மாப்பிள்ளை இருக்கும், ஐடி கார்டு ஏன் பாக்கெட்ல வச்சிருக்க?
கரெக்டு தான், ஐடி கார்டு குரூப் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பானோ, அதனால இருக்கிறத மாட்டு வந்துட்டான்.
சரி, ஐடி கார்டு வச்சிருக்கேன், அவன்கிட்ட ஐடி கார்டு இல்லையா? எங்க
என்ன வழக்கம் போல அப்போ ஏதாச்சும் மூட் ஆஃப் பண்ணிட்டானா, பலமாக யோசிச்சு நிற்கிற.
மூடா இல்லை, மூடா ஒன்றும் இல்லை. நாளைக்கு லவ்வர்ஸ் டே வருது, என் ஆள்கிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் நான். என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு தெரில. எப்படி பண்ணால் ஓகே ஆகும் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறது தெரில இப்போதைக்கு.
இதுல என்ன மச்சான் கஷ்டம் இருக்கு?
என்ன என்ன மச்சான் கஷ்டம் இருக்கு?
இப்போ பாரு. ஏய்.
அப்புறம் நீ சொல்கிற மாதிரி சொல்லலாம், ஆனால் அது ஓ சரி ஓகே, நீ சொல்கிறதே சொல்லி தொலைக்கிறேன். ஓகேனா ஓகே, இல்லையா வேற ஒன்றே பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுதான் இருந்தேன். லவ்னா அவ்வளவு ஈஸியா போச்சுடா உங்களுக்கு.
என்ன சார் இப்போ லவ்னா ரொம்ப அழகானது அப்படின்னு ஏதாவது சொல்ல போறீங்க தானே?
ஆமாடா, லவ்ன்றது ஒரு அழகா தானே இருந்துச்சு. ஒரு பொண்ணு நடந்து வரும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு பதட்டமோ சம்பந்தமே இல்லாத ஒரு பயமும் இருக்கும்போது லவ்ன்றது அழகா தான் இருந்துச்சு. இப்ப அந்த மாதிரி இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல.
எனக்கு இது புரியலையே சுத்தமா.
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எப்படின்னா, பேசுவதும் பேச கேட்பதும் சுலபமானதுதான் அவளின் அருகில் இல்லாத வரை.